Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். போன பதிவுலேயே நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இன்னொரு பதிவு நான் வந்து கொலுவை பற்றி மகாபெரியவா என்ன சொல்லியிருக்காங்கன்னு போடுறேன் அப்படின்னு. அதான் இன்றைக்கி நான் பேச போகிறது. ஒரு நாள் மகாபெரியவா ஒரு கேம்ப் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய இடத்துல பெரியவா வந்து கேம்ப் போடுவாங்க. அந்த மாதிரி கேம்ப் போட்டிருக்கும்போது ஒரு அம்மா, என்ன சொல்கிறது, அவங்கள பார்க்கும்போதே தெரியுது அவங்க எப்படி ஒரு ஏழ்மை நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது. ஒரு கண்ணீரோடு அவங்க வந்து நிற்கிறாங்க பெரியவா கிட்ட. பெரியவா, எனக்கு வாழ வழியே இல்லை, என் பிள்ளைகளையும் கூப்பிட்டுட்டு செத்து போயிடலாமான்னு எனக்கு தோணுது, நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்க. பெரியவா உடனே என்னமாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய வீட்டுக்காரர் வந்து குடிச்சிட்டு வர்றாரு தினமும், வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து விற்றுட்டாரு, இதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல, அடிக்கிறாரு, பிள்ளைங்களையும் அடிக்கிறாரு, இது எப்படின்னே எனக்கு புரியலை, நானும் எவ்வளோ பார்த்துட்டேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே மகா பெரியவா, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன செய்கிற, உங்கள் வீட்டில் சாமி படம்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. 2-3 வச்சுருக்கேன் பெரியவா. அவ்வளோதான் விட்டுரு, இன்னையோட உனக்கு வந்து பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நவராத்திரி வருது இல்லை, அந்த நவராத்திரியில் என்ன செய்கிற அப்படின்னா, ஏதாவது ஒரு பலகையெல்லாம் எடுத்து போடு தனியாக ஒரு இடத்துல, உங்கள் சாமி அறையில் இல்லாமல் வேறு ஒரு இடத்துல சுத்தம் பண்ணிவிட்டு நீ வந்து பலகையை எடுத்து போடு. உங்ககிட்ட யார் என்னென்ன சிலைகள் இருக்கோ என்னென்ன படங்கள் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வை. முடிஞ்சால் 2 படி 3 படி வைக்க முடிஞ்சால் வை, இல்லையா ஒரே படியே வை, வச்சு அவங்களெல்லாம் வை. உனக்கு என்ன பூ கிடைக்குதோ அவங்களுக்கு வை, உங்ககிட்ட என்ன வந்து பிரசாதம் கிடைக்குதோ, இல்லையா நான் கொடுக்குற கல்கண்டை எடுத்துகிட்டு போய் நீ தினமும் 9 நாள் பிரார்த்தனை பண்ணு. உனக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ என்ன மந்திரம் தெரியுமோ அதை நீ சொல்லு. இதை சொல்லணும் அதை சொல்லணும்னு இல்லை, நீ அம்பால நம்பு, நீ அம்பால முழுசாக நம்பு. உனக்கே தெரியாமல் அம்பாள் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து உட்காந்து உன்னுடைய வீட்டுக்காரரை திருத்திடுவாங்க, உன்னுடைய பொருளாதார நிலையும் மேம்படும், நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த கொலுவை மட்டும் வருஷா வருஷம் வை அப்படின்னு சொல்லிட்டாங்க பெரியவா. இந்த அம்மாவும் கேட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அந்த அம்மா அவங்க வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன சாமி படங்கள், பொம்மைகள் இதெல்லாம் எடுத்து ஒரு 3 படிக்கு வர்ற மாதிரி வைக்கிறாங்க. வச்சுட்டு அவங்க தினமும் ஒரு விளக்கேற்றுறாங்க. விளக்கேற்றிட்டு அவங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் கல்கண்டோ திராட்சை ஏதோ வைக்கிறாங்க, படைக்கிறாங்க. 9 நாளும் முடிஞ்சிடுச்சு. அந்த என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரால் எல்லாத்தையும் அடிக்க முடிஞ்சிச்சு, எல்லாத்தையும் பண்ண முடிஞ்சிச்சு. ஆனால் இதை செய்யாதன்னு ஒரு வார்த்தை அவரால் சொல்ல முடியல அவங்க வீட்டுக்காரால் அந்த அம்மாவை. இதை செய்யாத, நீ இப்படி பண்ணினா நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், எந்த ஒரு இந்த பயமுறுத்துகிற மாதிரி பேசுவாங்க இல்லைங்களா, நீ இதை கொடுக்கல நான் செத்துருவேன், அந்த மாதிரிலாம் எந்த வார்த்தையுமே அந்த 9 நாளுமே அவங்க பேசவே இல்லை.
அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம். அவங்க அம்மா அந்த அம்மா வைக்கும்போதே அவங்களுக்கு உள்ளுக்குள்ளார ஒரு பயம், நம்ம வைக்கிறதை எங்கேயாவது தூக்கி போட்டு உடச்சிருவாரோ, நமக்கு அதுவே நமக்கு பாவம் ஆயிடுமே, என்ன ஆகும் ஏதாகும்னு ஒரு பயத்திலே தான் அந்த அம்மா ஆரம்பிச்சுது. ஆனால் 9 நாளுமே அந்த அவர் வந்து எதுவுமே ஒரு கோவமோ எதுவுமே காட்டலை. ஆனால் குடிச்சிட்டு வராரு. ஒவ்வொரு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிக்கிட்டே வருது. இவங்க 9 நாள் முடிச்சு 10 நாள் முடிச்சு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு, காசு கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்த வருஷமும் அவங்க வைக்கிறாங்க. உடனே போய் பெரியவாவை அவங்களால பார்க்க முடியல. ஒரு 2 வருஷம் முடிச்சுட்டு அவங்க போய் பெரியவாவை பார்க்குறாங்க. பெரியவா இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், அவர் குடிக்கிறதே இல்லை. இதுதான் அந்த நவராத்திரியுடைய ஒரு அற்புதம். நீ அம்பாளை நம்பி உங்கள் வீட்டில் நீ அம்பாளை ஆவாகனம் பண்ணுற, நீ இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு இல்லை, உனக்கு தெரிஞ்ச மாதிரி நீ செய்கிற. செஞ்சின்னா அம்பாள் உங்கள் வீட்டுக்கு வந்து 10 நாளும் இருப்பாங்க. இருந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாங்க. நீ அம்பாள் கிட்ட சரணாகதி அடையணும் அப்படிங்கிறது தான் மகா பெரியவா இதில் நமக்கு சொன்னது. எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்ச அளவுக்கு கொலு வைப்போம். இந்த வருஷம் வச்சு எல்லா பிரச்சனைகளையும் நம்ம அம்பாள் கிட்ட சொல்கிறோம். நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்தும் விடுபடுறோம். நம்பிக்கையோடு செய்யுங்க. அடுத்த மாதம் அக்டோபர் 2 தான் ஆரம்பிக்குது. எல்லாருமே செய்யுங்க. போன பதிவில் போட்டது எல்லாமே எங்கள் வீட்டில் வச்சு நான் சின்ன கொலு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வைப்பேன். எனக்கு நேரமும் இருக்கிறது இல்லை, அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வச்சது தான். எல்லாருமே வைக்கிறோம், செய்கிறோம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்லை மலர் மருத்துவம் கற்றுக்கணும், மலர் மருத்துவம் தேவை, மலர் மருந்துகள் தேவை அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முதல் கமெண்ட் போட்டிருக்கீங்க, ஆனால் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு கொடுக்கல. நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் நான் பார்த்து சொல்ல முடியும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பார்த்து தரேன். நன்றி. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.